அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நம்ம வந்து வர்மக்கலையில் இருக்கக்கூடிய சில நுணுக்கங்களை வந்து இன்னைக்கு காட்ட போகிறோம். என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம செய்த நுணுக்கம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, யாராவது நம்ம கையை பிடிக்கும்போது இந்த கவலி வர்மம், இந்த இடத்துல தான் கவலிக்கால வர்மம் இருக்குது. அந்த வர்மத்தை இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா ரிலீஸ் ஆயிடும். அதுக்கப்புறமா இந்த இடத்துல குண்டுருக்கி வர்மம்னு இந்த இடத்துல வர்மம் இருக்குது. இந்த வர்மத்தை பிடிச்சிங்கன்னா அவ்வளோதான், அவங்க நிலம் குழஞ்சிருவாங்க. அப்படியே கொண்டு படுத்துட்டாங்க, முடிச்சு. இப்போ நம்ம சொல்கிறபடி அவங்க கேட்பாங்க, புரியுதுங்களா? எதுவுமே பண்ண முடியாது உங்களால். இப்போ யாராவது பிடிக்கும்போது கவலி வர்மத்தில் இந்த கட்டை வர்மம் நொடி பகுதி வச்சு அழுத்துனீங்கன்னா போதும், ரிலீஸ் ஆயிரும். அதுக்கப்புறமா குண்டுருக்கி வர்மத்தில் இந்த கட்டை விரல் வச்சிங்கன்னா முடிஞ்சுச்சு. இப்போ அவங்க சொன்னபடி கேட்பாங்க, அவ்வளோதான். சொன்னபடி கேட்பாங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. இப்போ இந்த நுணுக்கம் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கையை பிடிச்சிருக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்னா, இங்கே இருக்கக்கூடிய மணிபந்த வர்மம், இந்த மணிபந்த வர்மத்தை இந்த விரல் அழுத்திக்கணும். அதுக்கப்புறமா மூட்டு வர்மம் போடணும். போட்டிங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, அவங்களால எதுவும் பண்ண முடியாது. இப்போ அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, அவங்க ஒரு விதமான மயக்க நிலைக்கு போயிடுவாங்க. இப்போ இங்க இருக்கக்கூடிய மணிபந்த வர்மத்தை அழுத்துறோம், அழுத்துனா அந்த கை விட்டுரும். அதுக்கப்புறமா இங்க இருக்கக்கூடிய மூட்டு வர்மத்தை அழுத்துனீங்கன்னா அவ்வளோதான். அமுத்தி பிடிக்க பிடிக்க அவங்க அப்படியே மயக்க நிலைக்கு போயிடுவாங்க. முடிஞ்சு. நல்லது, மகிழ்ச்சி. பார்த்து ஜாக்கிரதையோட முயற்சி பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.